இன்றைக்கி சண்டே சமையல். இன்றைக்கி வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இடியப்பம் புளியலான் இருக்கேன். இப்போ நான் இந்த மாவு வந்து நான் பதப்படுத்தி வச்சுருக்கேன். நான் வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அலசிட்டு நல்லா நிழல்லே காய வச்சுட்டு அப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சு நான் அரைச்சி சலிச்சு வச்சிருப்பேன் வச்சுப்பேன் எப்போதுமே. அதில் எடுத்து இப்போ நான் வந்து கொஞ்சம் எனக்கு தேவையான நாலு பேருக்கு தேவையான மாவை எடுத்து வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு இது சலிச்செல்லாம் வச்சுட்டேன் முன்னாடியே. இது இப்போ எங்கள் ஊரில் எல்லாம் நான் நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் ஊரில் கருதறுத்து இந்த சாட்டுவ கருக்கான்னு ஒன்று இருக்கும். அதில் அரைக்கிற அரிசி கம்மியாக தான் வரும். அதில் மாட்டுக்கு தவிடு வச்சுருவோம். அது வந்து இந்த அரிசி மட்டும் அரைச்சிக்குவோம் நாங்கள். இப்போ நல்லா தண்ணி சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க காய வச்சுக்கணும். காய வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி கை போட தொடக்கூடாது, சுடும். அதனால் இப்போ இப்போ இந்த கரண்டி வந்து ஒரு மரக்கரண்டி வச்சு நான் கிண்டிக்கிறேன். கிண்டிக்கிட்டு அந்த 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 கருக்கா அரைச்சோன்னா அரிசி வருதில்ல, அந்த அரிசி எடுத்து நாங்கள் அரைச்சி வச்சுக்குவோம் இடியப்பம் புளியறதுக்கு. அது புளிஞ்சோம்னா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. அது நெல்லாகவும் முழுசாக இருக்காது, அரை நெல் இருக்கும் அதுக்குள்ளார. அதில் அரைச்சி நாங்கள் வச்சுக்கிட்டு நாங்கள் செய்வோம் எப்போதும். எங்கள் வீட்டுக்கு எதுக்கே கோயில் திருவிழா நடக்கும். அப்போ அந்த சமயத்தில் நான் புளிவேன், அவ்வளோ புளிவேன். ஊற போட்டு சந்தோஷத்தில் அதிகமாக ஊற போ இது மாவை எடுத்து போட்டுருவேன். நல்ல பெரிய உருண்டையாக வந்துடும் பிசைஞ்சோன்னா. இப்போ இது கலந்தோன்னா இப்படியே எடுத்து வச்சு நல்லா தண்ணி தெளித்து நம்ம கலந்துட்டோன்னு கலந்துட்டு வச்சு அவிச்சிட்டு எடுத்து தேங்காய் பூ போட்டு தின்னோன்னா அதான் புட்டு. அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த பசங்கள்லாம் ஏஜ் அட்டன் பண்ணப்போ இது செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. அந்த புட்டு அவிச்சு கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும் அது. நான் இங்கெல்லாம் செய்கிறதில்ல. இந்த பசங்க அவ்வளோவா இதெல்லாம் சாப்பிடாது. இது இந்த சாக்லேட்டு இதுவளை தின்றுக்கிட்டு இதுவளெல்லாம் ஒழுங்காக சாப்பிடாது. அதனால் நான் செய்கிறதில்ல. இந்த பாருங்கள், நல்லா இப்படியே நல்லா கிண்டிட்டு நல்லா தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து கிண்டிட்டு உதிரி உதிரியாக இருக்கும். அப்படியே உருண்டை உருண்டையாக உதிரி உதிரியாக அப்படியே எடுத்து இட்லி சட்டியில் வச்சு அந்த துணியில் அள்ளி போட்டு வச்சு அவிச்சு எடுத்துட்டு அது உதுத்துட்டு தேங்காய் சர்க்கரை இல்லைன்னா சீனி ஏதாச்சும் போட்டு, சர்க்கரைன்னா என்ன, அந்த வெல்லத்தை உதுத்து இருக்கிறது தான் சர்க்கரை அப்பர். அதை எடுத்து போட்டு நல்லா கிண்டி தின்னோன்னா சூப்பராக இருக்கும் அது. அதான் புட்டு. இது வந்து இடியப்பம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டணும். கிண்டிட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி கரெக்டாக வந்த பிறகு என்ன செய்யணும்னா மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று கை பொறுக்கிற சூடப்போ பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக உருண்டையாக வந்துடும். அப்போ இந்த எங்களுக்கு இந்த மர மரத்தில் செஞ்ச இடியப்பம் வச்சுருக்கோம், அதில் நாங்கள் புளிவோம். அதில் இப்போ பாருங்கள், அது அஞ்சு நிமிஷம் நான் மூடி வச்சுருந்துட்டு இப்போ சூடு கை பொ பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக உருண்டையாக வந்துடும். இதில் நெ இந்த மாவு அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நிறையா செய்யலாம். நம்ம எல்லாமே செய்யலாம். முறுக்குலேருந்து மடக்குலேருந்து இடியப்பம் எல்லாமே இந்த ஒரே மாவில் நான் எல்லாமே செய்யலாம். அதனால் அரைச்சி நான் நிறையா வச்சுக்குவேன். இதை நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கணும். அதை அவ்வளவு எடுத்து அப்போ இந்த நெருப்பு அடுப்பு தானே, கேஸ் எல்லாம் கிடையாது. நல்லா ஒரு முக்காலின்னு ஒன்று இருக்கும், அது ஸ்டூல் மாதிரி, அதை எடுத்து போட்டு உட்காந்துக்குவேன். உட்காந்துக்கிட்டு ரெண்டு மூணு தேங்காயை உரித்து பால் புழிஞ்சு ஒரு பெருசாக வச்சுக்கிருவோம். வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி வந்து இட்லி சட்டியில் ஒரு க கால் பாகம் இட்லிக்கு ஊற்றுற மாதிரியே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா ஆவி வந்தோடனே தான் அதை சுற்றி புழிஞ்சு வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு அச்சு வாங்கிட்டு வந்தேன், இந்த இடியப்ப உரல் வாங்கிட்டு வந்தேன். அதை வீட்டில் வந்து தான் பார்த்தோம் நாங்கள். இதில் வந்து இந்த முறுக்கு இதுவும் இல்லை, இந்த ஒத்த இது இது இந்த இந்த இன்னொன்று வந்து இந்த ஓலை பக்கடா செய்வோம்ல அது இது தான் இருந்துச்சு. முறுக்கு அச்சும் இல்லை, அந்த இடியப்பம் இதுவும் இல்லை. அது வந்து நம்ம வாங்கினோம்னா டக்குன்னு எடுக்க விட மாட்டாங்க. நான் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் அப்புறம் இன்னும் அப்புறம் வாங்கலாம் அப்புறம் வாங்கலாம்னு சொல்லுவாங்கன்ட்டு நான் டக்குன்னு எடுத்துகிட்டு வீட்டில் வந்து பார்த்தா அதுவே இல்லை, அது கிடைக்கவே மாட்டேங்குது எனக்கு. இப்போ நான் பண்ண போகிறது வந்து இடியப்பம் இது கிடையாது, இந்த நூடுல்ஸு இது மாதிரி இருக்குல்ல அது, அதில் தான் இப்போ புளிய போகிறேன். கீழே வைக்கிறேன்ல அந்த தட்டு மாதிரி இருக்குல்ல, அது வந்து இடியப்பம் இது கிடையாது, அது வந்து நூடுல்ஸ் புளியிற மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குது. நான் இனிமேல் வாங்கினா தான் அது செய்யலாம். சரி, இது இது பண்ணிட்டோம், சரி புளிவோம், இதிலே புளிவோம் அப்படின்ட்டு புளிகிறேன். அங்கெல்லாம் எங்கள் வீட்டில் ஒரே இது தான் இருக்கும், அது மரத்தில் இருக்கும், அது நல்லாயிருக்கும். அது அது காலங்காலமாக கிடக்கும். அது அதை புழிஞ்சு நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு பெரிய சட்டியில் எல்லாத்தையும் போட்டு தேங்காய் பாலை ஊற்றி பிச்சு பிச்சு போட்டு கலந்து அப்புறம் எல்லாருக்கும் தட்டில் அள்ளி வச்சுருவோம். அப்படி தான் இங்கே செய்வோம். இப்போ இதை வச்சுட்டு இன்னொரு தட்டை வச்சுட்டு மூடிட வேண்டியதுதான். நல்லாயிருக்கும். இது ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வயிறு புண்ணுக்கு இதுக்கெல்லாம் தேவலாம். இது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், சின்ன ப குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அது வேலை அதிகமாக இருக்கும்ன்ட்டு நான் வந்து செய்கிறதில்ல, எப்போயாவது தான் செய்வேன். இப்போ வந்து தேங்காய் ஒரு தேங்காய் நான் உடச்சி திருவிட்டு இதை வந்து ரெண்டு மூணு அடி அடிச்சுக்கணும். ஏலக்காய் ஒரு நாலு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ரெண்டு மூணு அடி அடிச்சிட்டோம்னா நல்லா பாலை நல்லா கக்கும். நாலு ஏலக்காய் போட்டுக்கிட்டு நைஸாக சட்னி மாதிரி அரைச்சிடாம நல்லா திப்பிலி திப்பிலியாக அரைச்சிக்கிட்டு வந்துடணும். இதுக்கு பிறகு கரைச்சோம்னா அப்படியே பாலை காய்க்கணும். சுடு தண்ணியில் போட்டோம்னா பால் வந்து ரொம்ப நீத்து போனது மாதிரி இருக்குது. அதனால் நான் பச்சை தண்ணியிலே வச்சுருக்கேன். ஏன்னா சூடாக தான் நம்ம வந்து இடியப்பத்து மேலே தானே ஊற்ற போகிறோம் அது. அதனால் நான் வந்து சுடு தண்ணி ஊற்ற மாட்டேன். ஊரில் கூட சுடு தண்ணி ஊற்றுனதா தான் எனக்கு ஞாபகம் இருக்கும்.
எனக்கு பேரே எங்கள் வீட்டில் அண்ணா அண்ணன் தான் பேர். நான் எதையாச்சும் இறங்கிருவேன், ஆனால் செய்கிறதுக்கு ரொம்ப அப்புறம் கஷ்டப்படுவேன் அதை முடிக்கிறதுக்குள்ளார. அது மாதிரி தான் இந்த இடியப்பத்தையும் அள்ளி போட்டு நிறையா பிசைஞ்சிட்டு இந்த பாலெல்லாம் புழிஞ்சிக்கிட்டு அப்படியே எல்லோரும் இது திருவிழாவுக்கும் அதுக்கு இதுக்கும் போய்கிட்டு இருப்பான். நான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு வர்றவங்க போகிறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு திரிவேன். இங்கே வந்து கொஞ்சமான பேருக்கு செய்கிறதே எனக்கு ரொம்ப இது. நான் நினச்சா செய்வேன், இல்லைன்னா எப்போயாச்சும் தான் செய்கிறது இது. ஆனால் நல்ல ஃபுட்டு இது, ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டுன்னு இது. தேங்காயெலாம் இங்கே நிறையா இருக்கும்ல, அதனால் நான் தேங்காயெலாம் ரெண்டு மூணு நல்லா பெ இது உடச்சி ஊற்றி ஒரு டம்ளர் நான் சீனி போட்டுக்கிறேன். போட்டு நல்லா இந்த பாலையே குடித்தா கூட ரொம்ப நல்லாவும் இருக்கும், ரொம்பவும் நல்லது இது. நல்லா கரையணும், இது அடியில் போய் பா அந்த சீனி உட்காந்துக்கிறோம், அதனால் நல்லா கரைக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. அது ஏன்னா மாவு நம்ம கொதித்த தண்ணி தானே ஊற்றி பிசைஞ்சிருக்கோம், அதனால் மாவே வெந்திருக்கும். இப்போ எடுத்துட வேண்டியதான். சுடுது. இந்த இந்த இது மாதிரி ஒன்று பிடிச்சிக்கிட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது, அதை வாங்கி தர சொன்னால் நீ எல்லாம் தான் உனக்கு அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. அதுனா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போ இது எவ்வளோ சுடு சுடுது பாருங்க, நல்லா சூப்பராக வந்துடுச்சு. சூப்பராக இருக்கும் அந்த இடியப்பம், ரொம்ப பிடிக்கும் எனக்கு, எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதில் எடுத்து போட்டேன் சுடலை. இப்போ இப்போ அது மேலே சுட சுட பால் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் நான் செஞ்சு கொடுப்பேன், ஆனால் மூஞ்சில் அடித்த மாதிரி எனக்கு இருக்கும். இப்போ வந்து பாவக்காய் ஒரு பஜ்ஜி மாதிரி பண்ணிடலாம். சிப்ஸாச்சும் பஜ்ஜின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இதில் இது பாவக்காவை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிட்டு அலசிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கப்பு கடலை மாவு போட்டுங்க. ஒரு ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு போட்டுக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு சோள மாவு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது மொறுமொறுப்புக்காண்டி தான். அதை போட்டுக்கிட்டு நான் வந்து இந்த இது கசப்பை எடுக்க மாட்டேன். சில பேர் உப்பை போட்டு சுடு தண்ணியில் போட்டு கசப்பு எடுக்க, நம்ம கசப்புக்காண்டி தான் பாகக்காயை சாப்பிட்றோம். ஆனால் இது வந்து செஞ்சிட்டோன்னா அந்த ப கசப்பாக தெரியாது, அது நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதை போட்டுட்டு இப்போ மிளகு சீரகத்தூள் கொஞ்சோண்டு போட்டுங்க.
இந்த சோம்புத்தூள் கொஞ்சோண்டு போட்டுங்க. இது ஒரு அரை ஸ்பூன், அது சின்ன ஸ்பூன், அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கொஞ்சமாக அரைச்சேன், அரை நல்லா அரைப்படலை. இது அதுக்கு நிறையா அரைக்கிறதுனா முடிஞ்சிருச்சு. இதை இதை கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க. பெருங்காயம் போட்டுங்க. ஏன்னா இந்த கடலை மாவெல்லாம் போடுறோம்ல, அதனால் பெருங்காயம் போட்டுங்க. போட்டுக்கிட்டு இந்த கரம் மசாலா இருந்தால் போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை. நான் மிளகாத்தூள் போடுறேன் ரெண்டு ஸ்பூனு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கிங்க. அந்த அந்த புளிப்பு சுவை வரையில் அது நல்லாயிருக்கும். தேவையான உப்பு போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சு இந்த இது வந்து இந்த பாவக்காய் அலசுனதுலேயே கொஞ்சம் இருக்கும் தண்ணி, அதனால் இப்போ தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க. அப்படியே பிசைஞ்சிரு. அதை பற்றிலாம் பாவக்காவில் அந்த அலசுனோம்ல அந்த தண்ணி இருக்குது, நல்ல தண்ணியில் தான் அலசினேன். நல்லா பிசைஞ்சு அதை ஒரு அரை மணி நேரம் அந்த சைடு ஊற வச்சுருவோம். நிறையா வேலை இருக்குது, நிறையா தான் செய்யணும். ஆனால் டைம் இல்லை எனக்கு. இப்போ இந்த இட்லி பொடியெல்லாம் தான் அடிக்கணும் அடிக்கணும்னு எடுத்து வச்சேன், அடிக்க முடியலை எனக்கு. துணி ஊற போட்டு நிறையா துவைக்க வேண்டிய வேலை இருக்கா. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் லீவ் இருக்குது, அதில் வச்சு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டால் தான். இப்போ தால் வச்சுட்டேன். இப்போ தாளித்து ஊற்றிடலாம். இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு பெருங்காயம், நல்லெண்ணெய் எல்லாம் ஊற்றி மஞ்சத்தூள்லாம் போட்டு நான் மூணு விசில் வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும், அதான் நல்லது. நல்லெண்ணெய் கடுகு போட்டுக்கிட்டு காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் ஊற்றிட வேண்டியதான். சுவையான பரு பருப்பு தால் ரெடி. நல்லாயிருக்கும், தாலும் நல்லாயிருக்கும். இந்த சிப்ஸுக்கு இந்த பாவக்காய் சிப்ஸுக்கு அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பீட்ரூட்டு பொரியல் பண்ணிடலாம். ஒரு பீட்ரூட்டை நான் வந்து சின்ன சின்னமாக கட்டம் கட்டமாக அரிஞ்சு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டேன். இப்போ இது காஞ்சோடனே வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டுக்கணும். காஞ்ச மிளகா போட்டுங்க. கடுகு வெடித்தோடனையும் கருவேப்பிலை போட்டுங்க. இதெல்லாம் வந்து சாப்பிடாது, ஆனால் ஒரு நாளைக்கு கொடுத்தே ஆகணுங்கிறதுக்காண்டி நான் சமைக்கிறது. செஞ்சுட்டா சாப்பிட்ருவா. இந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சோண்டு ஊற வச்சுட்டு அதையும் எடுத்து அதில் போட்டு வதக்கிடுங்க.
இப்போ வெங்காயம் போட்டுங்க. இந்த பீட்ரூட்டெல்லாம் வந்து ரத்த குழாய்களை வந்து விரிவுபடுத்துமா. அதனால் அதெல்லாம் கட்டாயம் ஒரு இது பசங்களுக்கு, பொம்பளை பசங்களுக்கு யாருக்காக இருந்தால் என்ன, ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு திருப்புனாச்சும் கம்பல்சரியாக கொடுத்துடணும். ஏன்னா பீட்ரூட்டா அப்படிங்குங்க பார்த்தோன்னேயுமே. நல்லா அதை வதக்கிக்கிட்டு இப்போ இந்த பீட்ரூட்டையும் எடுத்து போட்டு வதக்கிக்க வேண்டியதுதான். இது ரெண்டு வாட்டி அலசிட்டு அரிஞ்சிட்டு அலசி வச்சுருக்கேன் நான். இதை நல்லா வதக்கிங்க. அது வாங்கிட்டு வந்தோன்னா அப்படியே கிடக்கும் அது. அதனால தான் வாங்கிட்டு வந்தோடனேயுமே செஞ்சிட்டேன்னா, இல்லைன்னா கொஞ்சம் அந்த கே கிரிப்பாக இருக்கிறது போயிடும். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகு சீரகத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட வேண்டியதுதான். உப்பு போட்டு நல்லா தான் இருக்கும். ஆனால் அது நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு கல் உப்பு போட்டுங்க. போட்டுக்கிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ அது நல்லா ஊறிடுச்சு, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சோடனையும் அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இப்போ இந்த பாவக்காயை எடுத்து ஒன்றோட ஒன்று தண்டாமல் அங்கங்கே போட்டோன்னா ஒன்றோட ஒன்று தண்டாது. இது நல்ல சாப்பாடுக்கு, சாம்பாருக்கு, ரசம், தயிர் சாதம், கஞ்சி இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சும்மா செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. பாவக்காய் எல்லாம் ரெடி. இப்போ சாதம், பீட்ரூட்டு, பருப்பு தாள். இது வந்து மீதம் இருந்துக்குல்ல அந்த கடலை மாவு, அதில் நான் வெங்காயத்தை போட்டு பிரட்டி வெங்காய பஜ்ஜியாக போட்டேன். சாதம் காலையில் வடிச்சிட்டேன் நான், அதனால் ஆறி போயிடுச்சு. அதனால் இதில் பருப்பில் வந்து நெய் ஊற்ற முடியாது, ஊற்றினா செரிக்காது. சாதம் சூடாக இருந்தால் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே சாதத்தை வச்சுட்டு தான் மற்ற எல்லா வேலையும் அப்புறம் பார்த்தேன். தால் ஊற்றிக்கலாம். சாதம் சூடாக இருந்தால் நெய் போட்டால் சூப்பராக இருக்கும் தாலுக்கு. பாவக்காய் சிப்ஸ் வச்சுக்கலாம், பீட்ரூட் வச்சுக்கலாம். எப்போதுமே இந்த இது வடை செய்யல அது மி மாவு கொஞ்சம் மிஞ்சும்ல, அதில் நான் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு ரெடியாக வச்சுருப்பேன். அதில் போட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து போட்டுருவேன். அந்த வெங்காய பஜ்ஜி சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.